நம சிவாயம் அருள்மிகு அம்பளவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறை வேண்டியும் பேரூர் உதகை உதவி ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம் ஆதியவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று வெள்ளிமலைப்பட்டினம் வயலில் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை அருள்மிகு பட்டீஸ்வரன் திரு பெருமான் திருக்கோயிலும் நரசிபுரம் அருள்மிகு விளையாட்டு மாரியம்மன் மாகாளியம்மன் திருக்கோயிலிலும் திருநெறிய தெய்வ தமிழ் திருக்குட நன்னீராட்டு நடைபெறுகின்றது அதிலும் கலந்து விருவர்களும் திருவர்களும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் எனக திரளையே போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தன்கடனடி ஏனையும் தாங்குதல் கடன் பணி செய்து கிடப்பது திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்கின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்